நம்ம எல்லாருக்கும் எல்லாருமே ஒரு பெரிய கோபம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கு. அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவனை பார்த்தாலே எனக்கு வெறுப்பா இருக்கு, லைஃப் மேலே காண்டாகுது, ஏன் அவன்லாம் இப்படி இருக்கான், ஏன் தேவையில்லாம ஹோட்டல் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போறோம், போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கப்ப 4 பெஞ்சு தள்ளி 4 பசங்க 4 பிள்ளைங்க உட்காந்துட்டு கெக்க கெக்க கெக்கேன்னு சிரிக்கிறப்போ ஒரு காண்டு வருது பாருங்க. வருதா இல்லையா? யாருக்கெல்லாம் வருது? சாப்பிட வந்தா சாப்பிட்டு போ, கடுப்பாகுதா இல்லையா? ஏன்னா பூமரங்கள் ஆயிட்டா அப்படிதான் கடுப்பாகும். இப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டா, நான் மனதளவிலே மகிழ்ச்சியாக இல்லாத போது இந்த உலகம் மகிழ்ச்சியற்றதாக இருப்பதை போல நினைக்கிறோம். நம்முடைய புறக்காரணிகள் எல்லாம் தான் நம்மை தொந்தரவு செய்வதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா உண்மையிலே உங்களுடைய அகக்காரணிகள் தான் நம்மை தொந்தரவு செய்யுது. யார் ஒருவன் தொடர்ச்சியாக கோபப்பட்டுக் கொண்டிருக்கிறானோ அவன் பிடிக்காத ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். யாருக்கு வாழ்க்கை வெறுமையாக தெரிகிறதோ அவருக்கு மனசுக்கு ஒப்பாத ஒரு விஷயத்தை அவர் தொடர்ச்சியாக விருப்பமில்லாமல் செய்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். யாருக்கு இந்த உலகமே பொய்யானதாக இருக்கிறதா அர்த்தம்னா, அவர் கில்ட்டி கான்சியஸ்ல எவருக்கு இருக்காரோ அவருக்கு தான் இந்த உலகமே பொய்யா இருக்குன்னு தோணும். இந்த உலகமே மோசமா இருக்குன்னு சொல்றாரு, தன்னளவுல தன்னை பத்தி ஒரு மோசமான அபிப்பிராயத்தை வைத்திருக்கிறார்னு அர்த்தம். இந்த உலகத்துக்கு எந்த கருத்தும் கிடையாது. உங்கள் கருத்தை நீங்கள் உலகத்தின் மீது திணிப்பீர்கள், அவ்வளவுதான். இந்த உடையை நீ அணிந்தால் ஊர் தவறாக சொல்லும்னு சொல்றப்பவே அது ஊரல்ல, நீங்கள் தான். எனக்கு அது பிடிக்கலன்னு சொல்ல உங்களுக்கு துணிச்சல் இல்லை, அது கவலையா இருக்கு அப்படின்னா அதை ஊர் சொல்லுவோம். மேல தெரு சுப்பிரமணி சொல்லிவிடுவான், கீழே தெரு ராமசாமி சொல்லிவிடுவான், எவன் மேலேயா தூக்கி பழியப்படுது. ஒண்ணும் இல்லைன்னா கடைசியில சாமி கண்ணை குத்தி விடுவான்னு சொல்லிப்படுது. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டா, மன அமைப்பு நமக்கு எப்படி இருக்கிறதோ அதை ஒட்டித்தான் இந்த சமூகத்தை பற்றி நம்முடைய பார்வையும் இருக்கிறது. நம்ம பெரும்பாலும் எப்படி இருக்கிறோம்னா, நம்மளுக்கு ஏன் நம்ம மேல வெறுமையும் கோபமும் இருந்து கொண்டிருக்குன்னா, நான் இப்படி இருக்க வேண்டிய ஆள் அல்ல, நான் வேறு மாதிரி இருக்கணும்னு நமக்கு ஒரு ஆசை. அந்த வேறு மாதிரி இருப்பதற்கு பல முறை நம்ம முயற்சி செஞ்சு தோத்துக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம மேல நமக்கு ஒரு கோபம் வரும். நான் இப்படி இருக்கணுங்கிறது இல்லையே, இன்னும் நல்லா இருக்கலாமே, இன்னும் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கலாம், இன்னும் நல்லா சாப்பிடலாம், இன்னும் நல்லா படிக்கலாம், இன்னும் நல்லா ஊரெல்லாம் சுத்தலாம், இன்னும் நல்ல விஷயங்களை தேடி பெறலாம், இந்த கெட்ட பழக்கத்தை கைவிடலாம், தினந்தோறும் காலையில வாக்கிங் போகலாம், ஆபீஸ்க்கு சரியான டயத்துல போகலாம், எப்போதுமே அலாரம் அடிக்கிறப்ப ஒரு முறையாவது எந்திரிக்கலாம், அம்மாவுக்கு கொஞ்சம் கிச்சன்ல ஹெல்ப் பண்ணலாம், அப்பாவோட பிசினஸ்ல ஹெல்ப் பண்ணலாம், கெட்ட நண்பர்கள் சகவாசத்திலிருந்து வெளியே ஒதுங்கி இருக்கலாம், இப்படியெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தும் கூட நான் ஏன் இப்படி இருக்கிறேன்னு என் மேல எனக்கு கோபம் இருக்கப்ப எல்லார் மேலேயும் கோபம் வருது. அவ்வளவுதான். நீங்கள் உங்களுடைய நல்ல பிம்பமாக இருக்கிறீர்களா என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய கேள்வி. Are you be in your better version? நீங்கள் எந்த மாதிரியாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்குள் ஒரு கற்பனையும் விருப்பமும் இருக்கிறதோ அதுபோல நம்மால இருக்க முடியாமல் போகிற போது நமக்கு ஒரு கோபம் இருக்கிறது. அப்படி இருக்கிறவனை பார்க்கிறப்பெல்லாம் காண்டாகுது, அவ்வளவுதான். நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் செய்ய ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். புத்தாண்டுல எப்போதுமே அடிக்கடி ஒரு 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 இது எடுப்போம்ல, உறுதிமொழி. இந்த ஆண்டு வரைக்குமே ஒரு புத்தாண்டுல உறுதிமொழி எடுத்திருப்பீங்கல்ல, எல்லாருமே எடுத்திருப்போம். புத்தாண்டிலே உறுதிமொழி இருப்பவர்கள 4% தாண்டி கூட யாரும் புத்தாண்டு உறுதிமொழியை ஃபாலோ பண்றது இல்லையா? 4% கூட நான் அதிகமா சொல்றேன். 4% பேர் கூட தன்னுடைய புத்தாண்டு உறுதிமொழியை பின்பற்றுவதே இல்லை அப்படின்னு கேட்கிறான். ஏன்னா எந்த உறுதிமொழியும் பின்பற்றுவதற்காக எடுக்கப்படுவதில்லை. ஒரு உறுதிமொழியை நம்மளும் எடுத்து வைப்போமே அப்படிங்கிறதுக்காக எடுத்து வைக்கிறது தானே. நானும் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாலே ஒரு உறுதிமொழி எடுத்துட்டேன். புத்தாண்டு அன்னைக்கு எந்த உறுதிமொழியும் எடுக்கக்கூடாதுங்கிறது அந்த உறுதிமொழி.
எதுக்கு கர்மாந்திரம் இதை எடுத்துக்கிட்டு இதை நம்ம ஃபாலோ பண்ணி நமக்கு ஒரு கில்ட்டி கான்சியஸ் வந்து அப்படின்னு சொல்லிட்டு புத்தாண்டு உறுதிமொழி எடுத்தவங்க 10-10 பேரை கெடுத்து விட்டேன். மாப்பிள்ளை உறுதிமொழி எடுக்காதீங்க, நாளைக்கு இதை உங்களால ஃபாலோ பண்ண முடியாம போச்சுன்னா மனசு கருக்கு கருக்குன்னு இருக்கும், எதுக்கு இதை நம்ம வாட்டு சுமந்துக்கிட்டு இருப்பாங்க, வாங்க எல்லாரையும் கெடுத்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் எடுக்காதீர்கள். நாமெல்லாம் புத்தாண்டு நேரத்தில் மட்டும் உறுதிமொழி எடுப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். உண்மை அப்படி இல்லை. நாம் எல்லா காலகட்டத்திலும் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் வெளியில் அறிவிக்காத பல்வேறு உறுதிமொழிகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். நம்ம லைஃப் முழுக்க நம்ம உறுதிமொழிகள் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கடைசி ஏதோ ஒரு சனிக்கிழமை சாயந்தரம் அந்த பாட்டில் மேலே சத்தியம் பண்ணி இன்னையோட கடைசிதான், இதுக்கு மேல இந்த கருமத்தை தொடமாட்டேன்டா, என் குடும்பத்தை அழிச்சிருக்கு, என் வாழ்க்கையில இந்த மாற்றத்தை, தவறான மாற்றங்களை இதை நான் தொட ஆரம்பித்த பிறகுதானே நான் செய்கிறேன்னு உள்ள இது பண்ணு. அதுலே ஒரு குடிச்சுட்டு மாப்பிள்ளை எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டம் பாருன்னு அதை சொல்லியே வருத்தப்படுறான். அப்ப மனுஷன் அப்போ ஒரு உறுதிமொழி எடுக்கிறான், இனிமே இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்முடைய உடம்பை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஜிம்மை கடக்கிற போறான். இன்னையிலேருந்து போறோம், கிளம்புறோம், வாக்கிங் போறோம். மொதல் வேலை வாக்கிங் போறோமோ இல்லையா, 2000 ரூபாய்க்கு ஒரு ஷூ வாங்குவோம். 2000க்கு ஷூ வாங்கினதுக்காண்டியாவது ஒரு வாக்கிங் போயிருமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போற கேட்டகரி இருக்கு. நம்ம கேட்டகரிலாம் இது அதை விட தாண்டினது. எடுத்தவொடனே எவெல்லாம் ஜிம்மு திறக்கிறானோ முதல் நாளே போயிட்டு 12,800 வருடாந்திர சந்திரா காசை கட்டிட்டோம்னா அதுக்காண்டியாவது போவோம். இல்லைங்க 3 மாசம் கட்டுங்க, மாசம் முடிஞ்சா வாங்க, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணிப்போமா, ஒரு வருஷம் கட்டுவோம். நான்லாம் கே நகர் அசோக் நகர் ஏரியால எல்லா ஜிம்மையும் திறந்து வச்சதே நான் தான். முத நாளே போய் நிற்பேன். என்ன மாதிரி ஒரு ஆள் முதல் நாள் போனதோட சரி, அதுக்கப்புறம் அந்த ரோட்லயே போக மாட்டேன், நமக்கு வெக்கமா இருக்கும். ஏட்டா ஒரு வருஷமா காசு கட்டினேன், ஒரு நாள் தானடா வந்தேன், ஒரு பேருக்கு ஒரு 2 நாள் வந்துட்டு போயிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வாழ்க்கை முழுக்க நாம் உறுதிமொழியை எடுத்துக்கொண்டே தான் இருக்கோம். தவறு செய்கிற போது இதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறோம். அல்லது இப்படியான ஒருவரை பார்க்கிற போது அவர் பாரு எப்படி புத்தகங்கள்லாம் படிக்கிறார். யாரோ ஒரு பெரிய மனிதரை நீங்கள் சந்திக்க போகிற போது இனிமேல் வாரம் ஒரு புத்தகமாவது படிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தவர்கள் பல பேர் இங்க இருப்பீங்க. நான் பெரிய அரசியல் தலைவர்களையோ தொழில் முனைவர்களையோ என்னுடைய வேலை நிமித்தமாக சந்திக்க போகிற போது அவர்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அறைகளையோ அல்லது அவர்களுடைய நிறுவனங்களில் இருக்கக்கூடிய அறைகளையோ பார்க்கிற போது, ச்சே என்னென்ன புக்கெல்லாம் படிக்கிறாங்க, இந்த புக்கெல்லாம் நம்ம என்ன படிக்கவே இல்லையே, படிக்கிறோம் இன்னையிலேருந்து படிக்கிறோம் அப்படின்னு எடுத்து ஒன்று வச்சிருப்போம். அந்த படிக்கிறோம்னு எடுத்த உறுதிமொழி எடுத்ததே ஞாபகம் இல்லாமல் நம்ம தொலைக்கிறோம். அப்ப நமக்கு என்ன கோபம் வருதுன்னா, நான் இப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், என்கிட்ட ஒரு பெட்டர் வெர்ஷன் இருக்கு, உடல் ரீதியாக, அனுபவ ரீதியாக, அறிவு ரீதியாக இன்னொரு பெட்டர் வெர்ஷனாக என்னால் இருக்க முடியும். ஆனால் அந்த பெட்டர் வெர்ஷனாக இருக்க விடாமல் ஏதோ ஒன்று என்னை தடுத்துக் கொண்டே இருக்கிறது. அது நான் தான் எனக்கு என்று தெரிகிறது. பட் என் மேல எனக்கு குற்றம் சொல்ல மனசு இல்லை. அப்ப சூழ்நிலைகள் மீது குற்றம் சொல்றோம். வாக்கிங் போலான்னு நினைச்சேன், நீ கெடுத்து விட்ட. ஒரு வீட்டுல ஒரு மனுஷன் வாக்கிங் மட்டும் போக ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டு ஆம்பளைங்களாம் வாக்கிங் போக ஆரம்பிச்சாலும் குடும்பத்தில் இருக்கலாம் செத்தாங்க. அப்புறம் வீடே சொல்லாதது தெரியுமா இல்லையா? காலைல 5:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு கிடுக்குன்னு கிளம்பி குடும்பத்தை எழுப்பி எனக்கு டீ போட்டு கொடு. ஒரு மனுஷன் காலையில எழுந்திரிச்சு கிளம்பணும்னு நினைச்சா அத்தனை பேரும் தூங்குறீங்களே. ஆம்பளை மட்டும் ஒரு வீட்டுல சீக்கிரம் எழுந்துட்டான், அந்த குடும்பம் செத்துச்சு. நீங்க கவனிச்சு பாருங்க, அவன் மட்டும் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சா அந்த குடும்பத்துல எவனுமே நிம்மதியாக இருக்கக்கூடாது. நான் 5 மணிக்கு முடிச்ச குடும்பத்துல எவனுமே இருக்கக்கூடாது. பக்கத்துல சேவை நேரம் எழுப்புவான், எந்திரி எந்திரி நான் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு. அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம், பாருங்க நீங்க எல்லாரும் எனக்கு உதவல, அதனாலதான் என்னால வாக்கிங் போக முடியல. பாருங்கள் இந்த விஷயத்தை நான் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், ஆனால் அந்த விஷயத்தை செய்ய விடாமல் இந்த சூழ்நிலை ஒண்ணுமே நடக்கலைன்னா கூட மழை பெஞ்சிருச்சுன்னு.
இல்ல வெயில் அடிச்சிருச்சுன்றோம். நான் வெளியில கிளம்ப இப்ப தத்திரம் முடிச்ச மாதிரி ஒருத்தன் வந்துட்டான், அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, அதனால நான் போகல அப்படின்றோம். நான் சொல்றது வாக்கிங் ஒரு எக்ஸாம்பிளா சொன்னேன். We wanted to be a better version of ourselves. நம்ம எல்லாருக்கும் ஒரு 2.0 இருக்கு இல்லையா? நம்ம எல்லாருக்கும் ஒரு 2.0 இருக்கு. அந்த 2.0 தான் இருக்கணும்னு நினைக்கிறோம். அவன் பேச்ச நான் கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. என்னதான் நானும் அவனு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் அதுக்காக நான் என்ன அவனுக்கு அடிமையா? அவன் பொசசிவ்னஸ்ங்கிற பேர்ல என்னை ரொம்ப ஸ்லேவ் மாதிரி ட்ரீட் பண்ண பார்க்கறான். I wanted to come out from this relationship. முதல் நாள் night I am blocking man அப்படின்னு பிளாக் பண்ணிட்டு மறுநாள் காலையில இருந்துட்டு போது தொலை அப்படின்னு என்ன ஃபோன் பண்றோம். வாய் உங்களுக்கு உங்க மேல கோபம், அதனால அவங்க மேல காட்டுறீங்க. உங்கள் குழந்தைகள் மீது உங்களுக்கு என்ன கோபம் இருந்து விட முடியும்? உங்கள் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மகிழ்ச்சியாக மாற்ற வந்த உங்கள் பிள்ளைகள் மீது என்ன கோபம்? உங்க மேல உங்களுக்கு கோபம். அதனாலதான் நான் நினைத்தபடி அவள் வளரவில்லை என்ற கோபத்துல பிள்ளை மேல நம்ம அதை காட்டுறோம். அப்ப உங்களுக்கு யார் மேலேயும் கோபம் இல்லை. அதனாலதான் என்ன பண்றோம்னா, இதெல்லாம் தப்ப கட்டு, அவனை மாற சொல்லு நான் மாறேன், கோயம்புத்தூர்ல கோழி திருடுற கோவால நிறுத்த சொல்லு நான் மாறேன்னு சொல்ற கதையெல்லாம் என்னன்னு கேட்டா, உங்களால் மாறிக்கொள்ள முடியவில்லை, உங்கள் மீது உங்களுக்கு குற்றம் சொல்லிக்கொள்ள என்னை சேர்த்தான் சொல்றேன். நமக்கு மாறிக்கொள்ள முடியவில்லை, நம்ம மீது நமக்கு குற்றம் சொல்ல நமக்கு மனசு வரவில்லை. அதனால எவனா இழிச்சவன் கிடைச்சா அவனை பிடிச்சி திட்டுறோம், அவனை பிடிச்சி ஏறுறோம். சம்பந்தமே இல்லாம ஒரு நாள உட்கார்ந்து கோபத்துல உட்கார்ந்து இருக்கப்ப யாராவது ஒரு தாள் பேங்க்ல இருந்து டெலிகாலர் கூப்பிட்டு உங்களுக்கு லோனு வேணுமான்னு மட்டும் கேட்டா கிடையாது, வேணான்னு வச்சிட வேண்டியதுதானே. எவ்வளவு கொடுப்பேன், நீ என்ன பெரிய ஆளா, நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா, தேவையில்லாம எனக்கு எதுக்கு போன் பண்ணடி, அவன் மாசம் 10,000 ரூபாய் சம்பளம் ஏதோ கஷ்டத்துல வேலை பார்க்கறான். அப்ப யாராவது இழிச்ச வேணாம் தான் சண்டை போடுது. நம்மளால அந்த கோபத்தை காட்டுறது ரொம்ப டெக்னிக்கலா கணக்கு காட்டுவாங்க தெரியுமா இல்லையா? ரோட்ல யாராவது வயசான ஒருத்தர் தடுமாறி பைக் போனா ஆரம்பிக்கிறது. நல்ல சூமோல கரை வேட்டி கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் நடு ரோட்ல மேம்பாலத்துல சண்டை போட்டாங்கன்னா ஓரமாவே நிப்பாங்க. எதுக்கு இந்த வில்லங்க? கோபத்தை காட்டுறதுல யாரெல்லாம் இழிச்ச வேணா அவனா பாக்குறது. இது ஒரு வன்ம மனநிலை. யோசிச்சு பாருங்களேன், ஒரு சிக்னல்ல ஒரு கார் நின்று போயிட்டு ஒரு பெரியவர் இறங்கி தடுமாறுகிறார், அல்லது சரியாக ஓட்ட தெரியாத ஒரு பெண், அல்லது வந்து ஒரு அம்மா அந்த ஏஜ்ல இருக்கவங்க அதை தடுமாறுறாங்கன்னா அவ்வளவு பேர் இறங்கி ஆரன் அடிக்கிறோம் அப்படின்னு கேட்டா, எளியவர்களுக்கு எதிராகத்தான் என்னால குரல் எழுப்ப முடியும் உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அதுதான் அந்த ஒருத்தர் திரும்பி மறைச்சு இப்படியே பார்த்துருந்தா நீங்க ஆரன் அடிக்க மாட்டீங்க. அப்ப பாருங்களேன், உங்களுக்கும் தெரியும் நின்று போன வண்டியை ஒரு தனி மனிதனால தள்ள முடியாது, அவன் தடுமாறுகிறான்னு தெரியும். அந்த தடுமாற்றத்தை கூடுதல் பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கு பின்னால் என்னன்னா உங்களுக்கு கோபம் இருக்கு, அவர் மேல இல்லை உங்க மேல. நீங்க அடிக்கிற ஆரன் உங்களுக்கு தான். அப்ப முதல்ல நான் அதுதான் சொல்றேன், you talk to yourself. நம்ம உலகம் முழுக்க பேசுறோம், நம்மை பற்றி பெரிய அறிதல் நமக்கு இருந்ததே கிடையாது. நம்முடைய ஆசைகள்ல மிக முக்கியமான ஆசை நம்ம பெட்டர் வெர்ஷனா இருக்கணும்னு. ஆனா பெட்டர் வெர்ஷனா இருக்கிறதுக்கு இங்க பல சிக்கல்கள் இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த சமூக அமைப்பு ஒரு பெட்டர் வெர்ஷனை வேற வேற மாதிரி தடுக்குது. குறிப்பாக பெண்கள். ஒரு 40-45 வயதுல இருக்கக்கூடிய ஒரு அம்மா காலையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஜிம்முக்கு போனாங்கன்னா அவங்களாம் என்னப்பா பெரிய பணக்காரங்க ஜிம்முக்குலாம் போறாங்க, போறவளமா ஏதோ அதிசயமா ஏதோ வயசு பிள்ளையே ஜிம்முக்கு போக கேள்விப்பட்டிருக்கான். இந்த மாதிரி ரெண்டு பிள்ளைய பத்தி காலேஜ் போயிட்டு இது ஜிம்முக்கு போகுது. ஒரு பெண் தன்னுடைய உடம்பை பார்த்துக் கொள்வதே இங்கே தவறு என்று சொல்லப்படுகிறது. எல்லா அம்மாக்களுக்கும் முட்டி வலி இருக்குது, வயிற்று வலி இருக்குது. ஏன் யோசிச்சு பாருங்க. தன்னைத்தானே பார்த்துக் கொள்வது தியாகத்திற்கு புறம்பானது என்று அவருக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இலக்கியங்களே நம்ம புத்தகங்களே இருந்தா கூட உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகுங்கிற அதை எப்படி சரியா இருக்க முடியும்?
அது எப்படி சரியாக இருக்க முடியும்? நீங்க ஒண்ணும் வேணாம், இதே சென்னை மாதிரி ஒரு பெருநகரத்திலே ஒரு பிரியாணி கடையில போய் உட்கார்ந்து ஒரு பெண் தனியா ஃபுல் கட்டு ஒரு பிரியாணி கட்டுங்க, அவ்வளவு பேர் அதான் பார்ப்பான். ஏன் ஒரு பெண் தனியா சாப்பிடுறது தப்பா இருக்கு, ஆம்பளை பிள்ளை நல்லா எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு பெண் தியாகியாக வாழ்வதன் வழியாக மட்டும்தான் அவள் சிறந்தவளாக அறியப்பட வேண்டும் என்ற ஒரு இங்க ஒரு கணக்கு இருக்கிறப்ப அம்மாக்கள் தங்களை பார்த்துக்கொள்ள ரொம்ப அச்சப்படுகிறார். அதான் உண்மை. நீங்க யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னு டாய்லெட்டுக்கு ஃபேன் போட்டவங்களாம் இருக்கான். யாராவது அடுப்படிக்கு ஏசி பண்ணணும்னு சொன்னா சிரிப்பமா இல்லையா? சிரிப்பமா இல்லையா? பெண் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மீது எப்போதும் ஒரு ஏளன பார்வையை நாம் வைத்துக் கொண்டிருப்பதனுடைய பின்னணியில நீ எப்போதும் அங்கே இருன்னு சொல்றதுதான். நம்ம பெரும்பாலும் எதையெல்லாம் ஓட்டுறோம்னு கவனிச்சு பாருங்க. பெண்ணினுடைய நேரத்தை சுருக்குகிற எல்லா பொருள் மீதும் நமக்கு ஒரு ஏளன பார்வை எப்போதும் இருப்பது உண்டு. மிக்சியில் அரைக்கக்கூடாது, அம்மியில் அரைத்தால் தான் மிளகாய் துவையல் நன்றாக இருக்கும். நீ உட்கார்ந்து அரைன்னு ஒரு வேலை தான். நீ உட்கார்ந்து அரை, அவன் உட்கார்ந்த பொசிஷனே டாய்லெட்ல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்து, ரைட்டா? கிரைண்டர்ல எல்லாம் அரைக்கக்கூடாது, கையால தான் மாவு ஆட்டணும். ஏன் சொல்றோம்? ஃப்ரிட்ஜில் வைக்காத, நீ தினந்தோறும் ஃப்ரெஷ்ஷா செய்யி. அப்போ ஒரு பெண்ணினுடைய நேரத்தை சுருக்கக்கூடிய ஒரு வாஷிங் மிஷினை ஏன் கிண்டல் பண்றோம் அப்படின்னா, வெளியில வாசல்ல ஒரு டுகாட்டி ஒரு பைக் வந்து 3.5 லட்சம் ரூபாய்க்கு நிற்கிது, அது மேல ஒரு கிண்டல் வந்ததே கிடையாது. 3.5 லட்சம் ரூபாய்க்கு ஆணினுடைய வேகத்தை அதிகப்படுத்துவதற்காக வெளியில் இருக்கக்கூடிய ஒரு இயந்திரத்தின் மீது எந்த ஏளன பார்வையும் இல்லை. ஆனால் ஒரு பெண்ணினுடைய நேரத்தை சுருக்கி அவருடைய ப்ரொடக்டிவிட்டி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பொருளை கிண்டலாகவே இந்த சமூகம் பார்த்துட்டே இருக்கு. அதை பெண்ணும் சேர்ந்து கிண்டல் பண்றீங்க. அதுதான் நம்ம அந்த பிரேக்கிங் பாயிண்ட்ஸை வெளியில வர முடியல. நம்ம கோபமா தான் இருக்கும். இப்ப நமக்கு கோபம் இருக்கு, யாரு மேல காட்டுறது கேமங்களெல்லாம் வாக்கப்பட்டு நான் வந்து வாழை போனி செஞ்சு நீ ஒரு தியாக வாழ்க்கை வாழ்ந்தால் சிறந்த அம்மா அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வாழ்க்கையை வாழாத உங்க பிள்ளைகளையும் நீங்க குற்றச்சாலியாக்குறீங்க. அதான் ஸ்பெஷல். இப்ப நான்லாம் எப்படி இருந்தேன், போற இடத்துல நீ என்ன பிழைக்க போறேன்னு தெரியல, போற இடத்துல நீ என்ன பிழைக்க, என்ன புள்ள வளர்த்தேன்னு என்ன கேட்க போறாங்க அப்படின்னு. அதெல்லாம் உங்களை ஒண்ணும் கேட்க மாட்டாங்க, நீங்க கவலையே படாது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு யாட்சிக்கு இருக்கு. ஒரு குடும்பத்தை சிறப்பான நிர்வாகியாக இருந்து கவனித்துக் கொண்டு அனைவருக்கும் சரியாக சமைத்து போட்டால் அவர்கள் சிறந்த மருமகள். அன்னைக்கு இன்னைக்கு சிறப்பாக சமைச்சு போட்டா தான் நீ நல்ல வருமானா நீங்க பொண்ணு கொடுக்க போறது இல்ல, சமைச்சு போட்டா தான் கட்டிக்கணும்னா அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போக போறதும் கிடையாது. ரைட்டா? It is a package. ஒவ்வொரு காலகட்டத்திற்குமாக ஒவ்வொரு நீடு இருந்தது. உங்களை பார்த்துக் கொள்வது ஒரு நாளும் குற்றமில்லை. This is what my message in 2023. தன்னை பார்த்துக் கொள்வதை சுயநலம் என்று எப்போது இந்த சமூகம் சொன்னதோ அப்போதே அது உங்களை தனிமைப்படுத்த முயற்சிக்கிறது. உன்னை பார்த்துக்காத, நீ எல்லாரையும் பார்த்துக்க அப்படின்னு சொல்றவன் அவனை நல்லா பார்த்துக்கிறவன் தெளிவா இருப்பான். கூட்டு குடும்ப அமைப்பு எவ்வளவு அருமையானது, இதை பெண்கள் சிதைத்து விட்டார்கள் சொல்ற பெருவாரியானவர்கள் ஆண்கள் தான். கவனிச்சு பாருங்க, கூட்டு குடும்பம் சூப்பரா இருக்குமா இல்லையான்னு நீங்க கேளுங்களேன், ஆண்கள் எல்லாம் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பெண்கள் தான் அதை உடைச்சு விட்டாங்க அப்படின்னு பெண்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படும். யோசிச்சு பாருங்களேன், ஏன் பெண்கள் அதை உடைச்சிருப்பாங்க அப்படின்னு ஒண்ணு வச்சுப்போம். இன்னொன்னு, ஏன் கூட்டு குடும்ப அமைப்பு ஆணுக்கு சௌரியமா இருக்குன்னா, ஆணுக்கு அது சௌரியம். நடுகால உட்காந்து காஃபி அப்படின்னா மூத்தண்ணி போட்டு கொடுத்துருவாங்க, இல்லாட்டி மனைவி போட்டு கொடுத்துருவாங்க, இல்லாட்டி தம்பி மனைவி போட்டு கொடுத்துருவாங்க, அத்தை இருக்கவங்க போட்டு கொடுத்துருவாங்க, அம்மா இருக்கவங்க போட்டு கொடுத்துருவாங்க. அவர் காலை நீட்டிக்கிட்டு ரிமோட்டை கையில வச்சுட்டு எந்த சேனலையா மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு இருக்கலாம், காஃபி கைக்கு வந்துடும். அப்ப ஆணுடைய சௌகரியத்திற்கு இயங்கக்கூடிய ஒரு இடம். ஆனா அதிகாரம் மையப்படுத்தப்பட்டு தன்னுடைய குரலுக்கு எந்த மரியாதையும் இல்லாமல், தன்னுடைய சுதந்திரத்திற்கோ தன்னுடைய கருத்துக்கோ எந்த விதமான வழியும் தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெண் உட்கார்ந்துருக்கப்ப அதை உடைக்க தான் செய்வாங்க. இந்த structure is not favouring a woman, she will destroy it, அவ்வளவுதான். அதை அவங்க உடைப்பாங்க. அது நியூக்ளியர் ஃபேமிலியா தான் மாறும். மறுபடியும் இப்ப எல்லாரும் திரும்பவும் குடும்ப அமைப்புக்குள்ள போகணும்னு ஆசைப்பட்டாலும் கூட அது எப்போது ஒரு பெண்ணுடைய சுதந்திரத்திற்கும் கருத்திற்கும் மதிப்பு கொடுக்கிறதோ அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை அதை அவங்க டெஸ்ட்ராய் பண்ணாம பார்த்துட்டு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இங்க ஃபர்ஸ்ட் திங், சுய நேசம் என்பது தப்பே கிடையாது. முதலில் உங்களை நேசியுங்கள். உங்களை உங்களால் நேசிக்க முடியாது என்றால் யாரையும் உங்களால் நேசிக்க முடியாது. உங்கள் மீதே உங்களுக்கு பிரியமில்லை என்றால் யார் மீதும் உங்களுக்கு பிரியம் செலுத்த முடியாது. உங்கள் மீது பிரியம் செலுத்துவது சுயநலம் அல்ல. அந்த சுயநலம், அது சுயநலம் சுயநலம்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு வீக்கரா ஒரு 40-45 வயசுல அம்மாக்கள் உட்கார்ந்துருக்கீங்க. எல்லா அம்மாக்களும் நான் சொன்ன மாதிரி முட்டி வலி இருக்குது, வயிற்று வலி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, வயிற்று வலிக்கு பிரச்சனைக்கான முதல் காரணம் என்னன்னா, 8 இட்லி சுட்டு வச்சிருப்பீங்க. திடீர்னு பையன் போன் பண்ணி, அம்மா ஃப்ரெண்டு வீட்லயே சாப்பிட்டேம்மா, புருஷன் சம்பாரிச்ச காசு வீணா போகுமேனு 8 இட்லி எடுத்து மண்டி திங்கிறது. ஏற்கனவே 4 இட்லி சாப்பிட்டு இந்த 8 இட்லி நாளைக்கு காலையில தேவையான மாதிரி நம்ம உப்புமா செஞ்சு வச்சா ஒரு வேளையும் திங்க போறது கிடையாது. அப்ப மிச்சம் இருக்கக்கூடிய அத்தனை சாப்பிடுறது பாவம், கணவரின் காசு வீணாக போய் விடுமே, பிள்ளைகள் புரிந்து கொள்ளவில்லையேன்னு சொல்லி. இன்னொரு நாள் பார்த்தா அதே 8 இட்லி சுட்டு வைக்கிற அவன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்துருவான். ஆண்கள்லாம் அறிவிக்காமலே கூட்டிட்டு வருவாங்க. சம்பந்தமே முன்னாலாம் நான்லாம் முன்னாலாம் பார்த்திருக்கேன். தாத்தாக்கெல்லாம் அவங்க பாட்டுக்கு 5 பேரை கூட்டிட்டு வருவாங்க. வந்துட்டு எல்லாரும் சாப்பாடு போடுவாங்க. எங்க இருந்து போறதுன்னு தெரியாது. பெண்கள் அதை கேள்வி கூட கேட்க மாட்டாங்க. இப்பெல்லாம் வாய்ப்பு கிடையாது. யாருக்கு இருக்கக்கூடிய கூட கூட கிச்சன்ல வச்சு மொக்கு மொக்குன்னு குத்துதுங்க. முன்னாலெல்லாம் வேற வழி இல்லை. ஆண் அதிகார மையமாக இருந்த காலகட்டத்தில் அது அப்படி இருந்தது. அப்ப என்ன பண்ணாங்க, ஒரு 8 இட்லி சுட்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துல பையனோ இல்ல கணவரோ யாரோ இன்னொருத்தரை கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வச்சுட்டு அவங்க ஆளுக்கு ஒரு 3 இட்லி தின்னாங்கன்னா மிச்சம் 2 இட்லி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு ஒரு 5 இட்லி சாப்பிட்ற அளவுக்கு பசி இருக்கும். என்னத்தை நமக்குன்னு ஒரு ஈடை ஊத்துனோம், அது எப்படி ஊத்துனாலும் 6 இட்லி ஊத்தணும், இல்லாட்டி 9 இட்லி ஊத்தணும். அப்ப மறுபடியும் இது வேஸ்டா தான் போகும் புருஷன் காசுன்னு சொல்லிவிட்டு அரை வயிற்றோட 2 இட்லி, ஒண்ணு பாதி வயிற்றுக்கு சாப்பிடுறது, இல்லாட்டி 1.5 வயிற்றுக்கு சாப்பிடுறது. அது வயிறா குப்பை தொட்டியா? அது வயிறா குப்பை தொட்டியா? மிச்சத்தை கொண்டு போய் போடக்கூடிய இடமாக உங்கள் வயிறை பயன்படுத்தியது உங்கள் வயிற்று வலியின் பிரச்சனை. நின்று கொண்டே சமைத்தது, நின்று கொண்டே வேலை பார்த்தது, நின்று கொண்டே அனைத்தையும் செய்தது உங்கள் முட்டி வலிக்கான பிரச்சனை. இதெல்லாம் எப்ப சௌரியமா இருக்கும் தெரியுமா? அந்த தியாகம்லாம் உங்க உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் தியாகம் உங்களுக்கு பெரிதாக தெரியும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு உடம்புல தெம்பு இல்லாம நீங்க இருக்கிறப்ப கூட பிள்ளைகள் அதையே எதிர்பார்ப்பாங்க. அப்போ அவங்க கேட்கல உங்களுக்கு கோவம் வரும். என் தியாகத்தை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை, உங்களுக்காக இவ்வளவுலாம் செஞ்சனே, தின்ன வைத்த முன்ன வச்சுக்கிட்டு இப்படி பேசுறிய பாவி, நீ எல்லாம் நல்ல பிள்ளையா அப்படின்னு நீங்க கழுவி கழுவி ஊத்துனா காண்டாவா, ஏன் நீ என்ன பண்ண, எதுக்கு இப்ப திட்டுற? ஏன்னா நீங்க தியாகம் பண்ண விவரமே எனக்கு தெரியாது. நீங்க தான் தியாகம் பண்ணதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்களா லெஃப்ட் ரைட்லாம் திரும்பி திரும்பி பார்ப்பீங்க, ஒரு பயிலும் இருக்க மாட்டான். Take care of yourself, take care of yourself is nothing wrong. ஆணும் சரி பெண்ணும் சரி தன்னை பார்த்துக் கொள்ளாத வரைக்கும் நீங்க பிளைட்ல எல்லாம் போறப்ப ஒரு அறிவிப்பு வரும். முதல்ல உங்களுக்கு வந்து இதெல்லாம் நடந்துச்சுன்னா இதெல்லாம் செஞ்சுக்கணும் அப்படிம்பாங்க. அப்பெல்லாம் தான் பயமா வரும். அது வரைக்கும் பிளைட்ல போறப்ப பயமாலாம் இருக்காது. நம்ம பாட்டுக்கு தான் ஏறி உட்காந்துருப்போம். இவங்க அப்பதான் எல்லாம் சொல்லுவாங்க, திடீர்னு பிளைட்டு தீ பிடிச்சா எது தீ பிடிக்குமா, என்னடா சொல்றீங்க? நடுக்கடல்ல போற வழியில திடீர்னு என்ஜின்ல கோளாறு ஏற்பட்டா கடவுளே என்னை இப்பவே இறக்கி விட்டுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்ப சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஆக்சிஜன் தேவை ஏற்படுகிற போது மேலிருந்து அதை இழுத்தீங்கன்னா அந்த ஆக்சிஜன் மாஸ்க் வரும். முதல்ல நீ போட்டுக்க, அப்புறம் பக்கத்துல இருக்கிறவனுக்கு போட்டு விடு.
ஏன்னா அடுத்தவனுக்கு உதவுனா நீ முதல்ல உயிரோடு இருக்கணும் தம்பி அப்படின்னு சொல்லுவான். முதல்ல நீங்க உங்களை பார்த்துக்கங்க, அது எந்த வகையிலும் குற்றம் அல்ல. 50 வயசுக்கு மேல என்னுடைய தியாகத்தையும் என் உழைப்பையும் யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று அடுத்தவர்களை பார்த்து புலம்புனா என்ன வாழ்க்கை வாழ்ந்தேன், உங்க அப்பா எனக்கு என்னன்னு செஞ்சாரு அப்படின்னு நீங்க 50 வயசுக்கு அப்புறம் கேட்காதீங்க. வயசு இருக்கப்பே கேட்டுக்கங்க, செஞ்சுக்கங்க, பார்த்துக்கங்க, வாழ்ந்துக்கங்க. மாறாக நான் உன்னை இப்படி எல்லாம் வளர்த்தேன், நீ உன் பொண்டாட்டி பின்னால போயிட்ட, உங்க வீட்டுக்கார மேல உங்களுக்கு என்ன கவலை, வருத்தம் என்ன? இந்த ஆள் கடைசி வரைக்கும் உங்க அம்மா பேச்சு கேட்டான், என் பேச்சை கேட்கலங்கிறதானே, உங்க பையனா தான் பொண்டாட்டி பேச்சை கேட்டு போகட்டுமே, இருக்கட்டுமே. அந்த படகு உங்களுக்கு சொந்தம் இல்ல இல்லையா? அப்ப நீங்க தான் உங்களை பார்த்துக்கணும். உடல் ஆரோக்கியத்தை தொடங்கி மன ஆரோக்கியத்தை தொடங்கி நம்மை நாமே பார்த்துக் கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இது ஆணும் சரி பெண்ணும் சரி கடைசி வரைக்கும் இந்த தியாக வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போவோம் என்று நினைக்கவே நினைக்காது.